வணக்கம். அபிராமிப்பட்டருக்கு அருளிய அம்மன் அருள் கிடைக்க சக்தி ஆரத்தி பாட்டு. ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய ஜெய எனத்தினம் பாடிப்பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியத்தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய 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 என பாடிப்பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியத்தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்வித்துலங்க தேவையெல்லாம் மறைய அம்மம்மா தேவையெல்லாம் மறைய. திருப்தியும் இன்பமும் வாழ்வித்துலங்க தேவையெல்லாம் மறைய அம்மம்மா தேவையெல்லாம் மறைய. பக்தி பெருகிட பாடியுருகிட பணிப்பாயன்பிலமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய ஜெய எனத்தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியத்தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி பலமருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி பலமருள்வாய். இரண்டுகள் போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி மனமருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி பலமருள்வாய். கரங்குவித்தோமினி காலை விடோமடி கருணையை தந்திடுவாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியத்தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காசினி எங்கும் வேற்றுமை போக கருத்தினில் அன்பருள்வாய் அம்மம்மா, கருத்தினில் அன்பருள்வாய். தேசுடன் வாழ காட்டடி காட்சி தேவியுன் அடைக்கலம் நாம். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய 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 சக்தி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியத்தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. கடமைகள் செய்தே கருத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்து அம்மம்மா, நல்லொளி தீபம் வைத்து. கடமைகள் செய்தே கருத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்து அம்மம்மா, நல்லொளி தீபம் வைத்து. நமஸ்காரம் செய்தே ஆரத்தி செய்தோம் ஞாலத்தில் அமைதியத்தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய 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 சக்தி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியத்தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.